சிக்கன் புதினா பட்டாக்கா
சும்மா பட்ட பட்ட பட்டன்னு வெடிக்க போகுது.
வாயில வச்சாலே வெடிதான். வட மாநிலத்த மொழியில வந்து பட்டாசுன்னு அர்த்தம். ஹிஸ்ட்ரிலையும் இல்லை, எந்த ஜாகிரபிலையும் இல்லை, எந்த யூடியூப்லையும் இல்லை. இது என்னோட சொந்த டிஷ்.
இந்த மாதிரிலாம் ருசி இருந்ததுன்னா கூட இருக்கிறவங்களே மறந்துடுவாங்கண்ணா. கண்டிப்பாக எதுக்கும் கொஞ்சம் நேரம் சுரண்டிக்கிட்டே இருங்க, அப்படின்னா தான் ஞாபகம் வரும். வணக்கம் கற்றது கையளவு நேயர்களே.
வணக்கம் கற்றது கையளவு நேயர்களே. சிக்கன் புதினா பட்டாக்கா. நாங்கள் வந்து எங்கள் ஜூனியர்ஸ் எல்லாம் ஷெஃப் என்ன ஷெஃப் ஒரே சாப்பாடு சாப்பிட்டு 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 போர் அடிக்கும்னு சொல்லும் போது நானா உருவாக்குனது தான் இந்த சிக்கன் புதினா பட்டாக்கா.
இப்போ புஷ்பாவோட சிக்னேச்சர் டிஷ்ஷு.
என்னோட சிக்னேச்சர் டிஷ் தான்.
நான் சமைக்க ஆரம்பிச்சேன்னா எல்லார் வாயிலும் எச்சுதான் ஊறும்.
சிக்கன் புதினா பட்டாசுன்றது தானே இதனுடைய டிஷ்ஷை. சும்மா பட்ட பட்ட பட்டன்னு வெடிக்க போகுது.
வாயில வச்சாலே வெடிதான்.
அப்போ சாப்பிட முடியாதா?
சாப்பிடலானே, அந்த மாதிரி ஒரு ஸ்பைசியும் அந்த ருசியும் தான் சொல்கிறேன்.
சந்தோஷமா இருக்குன்ற வெடி வெடிச்சா சந்தோஷமா இருக்கும்ல.
ஆ அது
சிக்கன் புதினா பட்டாக்கா மட்டும் வெடிக்க போகிறது இல்லைன்னா அது கூட சேர்ந்து என்னென்னலாம் வெடிக்க போகுதுன்னு பார்க்கலாமா? சிக்கன் பிரியாணி, கத்திரிக்காய் தொக்கு, தயிர் பச்சடி, நம்ம ஸ்பெஷல் ஸ்பெஷலை விட ஸ்பெஷலாக சேர்த்துருக்கோம் கேரட் அல்வா, அவிச்ச முட்டை, சிக்கன் புதினா பக்கோடாவை சேர்த்து
பக்கோடா இல்லைண்ணே, அது பட்டாக்கா. வட மாநிலத்து மொழியில வந்து பட்டாசுன்னு அர்த்தம்.
பட்டாசு.
அதை நம்ம வந்து அதே அதே நம்ம பேராகவே வச்சுட்டோம். இது எந்த ஹிஸ்ட்ரிலையும் இல்லை, எந்த ஜாகிரபிலையும் இல்லை, எந்த யூடியூப்லேயும் இல்லை.
இதை வந்து ஏழு ஏழு
இது என்னோட சொந்த டிஷ்.
ஆளை பார்த்தா டம்மி பீஸா இருக்க, பயங்கரமான ஆளா இருக்கேடா.
காப்பிரைட்ஸ் வாங்கி கொடுத்தாரு
நான் இந்த மொத்த விருந்தும் முதியோர் இல்லத்தில் கொண்டு மதிய விருந்தாக வைக்க போகிறேன்னா, அங்கே வந்து முதியோர் இல்லத்தில் மூணு பிரிவாக இருக்காங்கண்ணா. முதியோர்கள் இருக்காங்க, மாற்றுத்திறனாளிகள் இருக்காங்க, கணவனால் கைவிடப்பட்டோர், படுக்கை நோயாளிகள் இருக்காங்க.
இருக்காங்க.
கிட்டத்தட்ட ஒரு நூற்றி எழுபது பேர் இருக்காங்கண்ணா அந்த ஆசிரமத்தில். நான் இவ்வளோ விருந்து வைப்பது யாருன்னு பார்த்தீங்கன்னாக்கா, நான் குழந்தை கணிகை வேந்தன் அவங்களுடைய முதல் வருட பிறந்த நாளுக்காக அவங்க குடும்பத்தார் எல்லாம் சேர்ந்து ராமநாதபுரத்துலேருந்து இந்த விருந்து வைக்கிறாங்கன்னா இவ்வளோ முதியோர்களுக்கும்.
Happy birthday to you, happy birthday to you, happy birthday to dear Kanigai Vendhan.
Day to you, happy birthday, happy birthday to dear Kanigai Vendhan.
நான் இன்று பிறந்தநாள் காணும் அந்த குழந்தை வாழ்க்கையில் எல்லா செல்வங்களும் பெற்று நூறாண்டு காலம் வாழணும்னு கற்றது கையில் குடும்பத்தின் சார்பாகவும் நீ பசியார போகிற முதியோர்கள் சார்பாகவும் பிறந்த நாள் வாழ்த்துக்களும் நன்றியும் தெரிவித்துக் கொள்கிறோம்.
பிறந்த நாள் வாழ்த்துக்களையும் நன்றிகளையும் தெரிவித்துக் கொள்கிறோம்.
ஹாப்பி பர்த்டே குட்டீஸ் கணிகவேந்தன். சிக்கன் புதினா பட்டாக்காவுக்கு தேவையான பொருள் பார்க்கலாமா?
இப்போதானே வாயில கரெக்டாக வந்துச்சுன்னு.
ஆமாண்ணா, எப்போ வருதுன்னு தெரிய மாட்டேங்குதுண்ணா, கொஞ்சம் மறந்து போகுதுண்ணா.
கரெக்டாக வந்திருக்கு.
உனக்கு மண்டையில பிரச்சனை.
ஏன்னா கோழிக்கறி வெட்டி நல்லா கழுவி ஃப்ரெஷ்ஷாக நம்மளுக்கு ஏற்ற மாரி சைஸில் வாங்கிட்டு வந்திருக்கோண்ணா.
ஒரு கபாப் சைஸ்ன்னு சொன்னாலே அவங்க கோழி கடையில் வெட்டி கொடுத்துருவாங்கண்ணே. எண்ணெய்,
ஏன்னா மைதா மாவு, அரிசி மாவு, கார்ன்ஃப்ளவர் மாவு, தூள் உப்பு, நல்லா பொடியாக நம்ம டுரு மிஷினில் அடித்து வச்ச பூண்டு, வெள்ளை மிளகுத்தூள், பூண்டு அரவை, இஞ்சி அரவை, வெங்காய இதழ்கள், வெட்டி வச்ச பச்சை மிளகா, மூவண்ணா குடமிளகாண்ணா, வெள்ளை எள்ளு, soya sauce, green chilli sauce, சிகப்பு மிளகாய் சாஸு, கோழி முட்டை, கொத்தமல்லி தழை, புதினா தழை, வெங்காய தாள் தண்டுண்ணா, பச்சை மிளகா.
பச்சை மிளகா, புதினா, மல்லி. அந்த பச்சை கலர் பிக்மெண்ட்டுக்காக அது ஒரு அரவை இருக்குண்ணா. ஃபஸ்ட்டு மல்லி, கொத்தமல்லி நல்ல க்ரீன் பிக்மெண்ட்டுக்காக, பச்சை வண்ணத்துக்காக. புதினான்னு பேர் வச்சது இதுக்காக தானே, ஒரு மின்ட் ஃப்ளேவரும் காரசாரமான ஒரு ஃப்ளேவர் கிடைக்கணும். அதுக்காக தான் புதினா வந்து மல்லியோட கொஞ்சம் அதிகமாக எடுத்துக்கணும். எப்போவுமே நாங்கள் சொல்கிறது ஒரு கிலோ அளவுக்குண்ணா ஒரு கைப்பிடி மல்லி, ரெ ஒன்றரை கைப்பிடி அளவு புதினா, ஆறு பச்சை மிளகா. KATRATHU KAIALAVU குடும்பத்தின் குவீன் அக்கா கிட்ட கொடுக்க போகிறோம்.
குயின் உங்கள் பொண்ணான கையால் அரைச்சிட்டு வரீங்களாக்கா? ம்,
ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் மைதா மாவு கோழிக்கறி மேரினேஷனுக்கு.
எதுக்கு
சேம் ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் அளவு அரிசி மாவு, மூணு டேபிள் ஸ்பூன் அளவு கார்ன்ஃப்ளவர் மாவு.
மூணுமே மூணு டேபிள் ஸ்பூன் தான்.
ஆமாம், ஏன்னா ஒரு முப்பது கிராம் அளவு இஞ்சி அரைச்சது. அதான் ஒரு கிலோ கறிக்கும் ஆறு பேர் இருக்கிற ஒரு குடும்பத்துக்கும். சேம் முப்பது கிராம் அளவு பூண்டு அரைச்சது. இந்த மசாலாக்கு தேவையான அளவு தூள் உப்புனே. கோழி முட்டைனா ஒரு கிலோக்கு ஒரு முட்டை. நாங்கள் ஒரு ஏழு கிலோ எடுத்திருக்கோம், ஏழு முட்டை வச்சுருக்கோம்.
சேவல் போட்டுக்கா?
இல்லை, நீ போட்டது.
அப்படியே உடச்சிட்டிங்களா?
ஆமாண்ணே, முட்டையை உடச்சி நல்லா ஒரு மிக்சிங்.
ம்,
தண்ணியே ஊற்றல. எப்படி இருக்கு? இதுதான் இதோட பக்குவம்.
நல்லா அடை மாவு மாதிரி இருக்கு.
ஆமாம்,
வடமாவு மாரி இருக்குது. எங்கள் ஊருக்கு பக்கத்தில் வடமாவுன்னு ஒருத்தர் பேரே இருக்குடா.
வடை மாவா?
சத்தியமாக பேரே எங்கள் ஊருக்கு பக்கத்தில் வடமாவுன்னு பேரே இருக்குது.
எனக்கு ஒரு சந்தேகம், பயம் என்ன பஜ்ஜி மாவா?
ப பச்சை மாவு இல்லைண்ணா, கெவுரு மாவு.
எல்லாத்தையும் ஒன்றா ஈவனாக மிக்ஸ் பண்ணி ஒரு ஃபிஃப்டீன் டு டுவெண்ட்டி மினிட்ஸ்
நான் கறியை பார்த்தோன்னே எனக்கு அடிக்கடி இதே தானே ஞாபகம் வந்துக்கினே இருக்குது. ஒரு கோழிக்கிட்ட ஒரு கோழி குஞ்சு கேட்டுதான், அம்மா அம்மா மனிதனுக்கெல்லாம் அழகழகான பேர்லாம் மாற்றி மாற்றி வித்தியாசம் வித்தியாசமாக வச்சுருக்காங்க, இப்படிலாம் போயிருக்காங்க, நம்மளுக்கு மட்டும் மொத்தமாக கோழின்னு வச்சுட்டாரு இந்த கடவுள், என்னம்மா இது நியாயமாமான்னு கேட்டுச்சான். அவங்களுக்கெல்லாம் மாற்றி மாற்றி சந்தோஷமாக இருக்காங்க, வித்தியாசமாக பேர் வச்சுருக்காங்கன்னு நீ சந்தோஷப்பா கஷ்டமாக சொல்கிற, அவங்களுக்கு தான் பேர் தான் வேறு வேறு மாற்றி மாற்றி வச்சு சந்தோஷமாக இருக்கிறாங்க, நீ நீ நினச்சின்னு இருக்க.
ஐயோ, படுத்துறானே படுத்துறானே.
நம்மளுக்கு கோழின்னு தான் பேர், புரியுதா? அவங்களுக்கு பேர் பல வகையாக இருந்தாலும் என்ன வர மாட்டேன் கதை மறந்து.
அவன் உங்ககிட்ட மாட்டலடா, நீங்க தாண்டா அவங்கிட்ட மாட்டியிருக்கீங்க.
சிக்கன் பொரிக்கிறதுக்கு ஆயில்.
நான் சிக்கன் வந்து இப்போ இருபது நிமிடம் தரமாக ஊறி இருக்கு. நல்லா ஊற பார்த்து இப்போ நம்ம ஆயிலையும் சேர்த்துருக்கோம். சும்மா தரமாக ஊறி இருக்குது. இப்போ நம்ம பொரிக்க போகிறோம்.
எண்ணெய் வந்து மிதமான சூட்டில் இருக்குன்னா இப்போ தான் நம்ம சிக்கனை போட்டு எடுத்தால் நம்மளுக்கு அந்த ஒரு டெக்ஸ்சரான ஒரு கலர் பிக்மெண்ட் வெள்ளையாக கிடைக்கும். சிக்கனும் நல்லா ஊறி நல்லா மசாலா ஏறி கிடக்கு பாருங்கள்.
போடுங்க.
இப்போ வந்து ஒரு த்ரீ சிக்ஸ்டி டிகிரி கோழியை நம்ம அப்படியே சுற்றி விட்டுக்கிறோம்.
அதாவது ரெண்டு நிமிஷம் கழிச்சு சுத்த சொல்கிறாருண்ணா.
ஆமாம், அப்புறமா அதை நம்ம நீட்டாக பிரித்து விட்டுறோம். இந்த மாதிரி எப்போவுமே சொல்லுவேனே, கென்டக்கி கென்டக்கி அதே டெக்ஸ்டரில் எடுக்கிறோண்ணே.
ஆ
கென்டக்கினா கேஎஃப்சி. கோழி வந்து நல்லா பொரிஞ்சு வந்துருச்சுண்ணே. ஒரு கென்டக்கி ஷேப்பில் இருக்கா, இதே தான் பக்குவம்.
பக்கா பக்கா.
அவ்வளோதான். அண்ணே ரெண்டாவது செட்டுண்ணே இப்படி வந்திருக்கு பாருங்கண்ணே. அதே கொஞ்சம் கோல்டன் ப்ரௌன் ஆச்சுன்னா போதும், எடுத்துடலாம் எடுத்துடலாம். அண்ணே சிக்கன் வந்து நல்லா வந்துருச்சுண்ணே. அதான் அதோட டெக்ஸ்டர், அந்த வண்ணம் கோல்டன் ப்ரௌன். அப்படியே சேர்த்துக்கிறோம். அண்ணே நம்ம கோழி பொரிச்சோம்ல, அந்த எண்ணெயை நம்ம சேர்த்துக்கிறோண்ணே.
பொரிச்ச எண்ணெயை சேர்த்துக்கிறோம்.
ஒரு முழு பூண்டை இந்த மாதிரி பொடிசாக வெட்டிக்கணும்.
ம்
இது கொஞ்சம் ப்ரௌன் ஆகணும்ண்ணே. கலர் மாறுறதை நீங்களே பாருங்க. இப்போ இந்த நேரத்தில் வந்து பச்சை மிளகா ஒரு மூணுலேருந்து நாலு பச்சை மிளகா இந்த மாதிரி நீட்டாக வாக்கில் வெட்டிட்டு போடணும்.
வெங்காய இதழ்கள், அதாவது ஒரு ஒரு பாட் பாட்டாக பிரிச்சது.
ஒரு வெங்காயத்தை நடுப்பரில் வெட்டி அது உள்ளே இருக்கிற சின்ன சின்னதாக இருக்குமே அதை மட்டும் எடுத்து நல்லா ஸ்லைஸாக போடணும்.
மூவண்ண குடமிளகாய்
இதை வந்து ஹோட்டல் டேர்ம்ஸில் பெல் பெப்பர்ஸ்ன்னு சொல்லுவாங்கண்ணே.
பெல் பெப்பர்ஸா?
ஆமாண்ணே.
பார்க்கவே கலர்ஃபுல்லாக இருக்காண்ணா. இந்த வண்ணங்களே இருக்குண்ணா சாப்பிடா.
மூணு வண்ணத்துலேயும் ஒரு ஒரு கேப்சிகம், ஆ ஒரு ஆ ஓ குடமிளகா.
ஒரு மிளகாய் எடுக்கணும். கொட்டை மிளகாய்,
இப்போ இந்த நேரத்தில் நம்ம மெயின் பட்டாக்கா. ஆமாம்
பட்டாக்கா மசாலாவை பட்டார்னு இறக்குறோம்.
பட்டாசு மசாலா
மசாலா அரவை தண்ணி சேர்க்குறேண்ணா.
ஆமாம். இப்போ வெடி வெடிக்குதா?
வெடிக்குது வெடிக்குது.
ஐயா மசாலா பச்சை வடை போகணும்.
சோயா சாஸ் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு.
டா
டார்க் சோயா சாஸ், அது வெறும் ஃப்ளேவருக்காக. பதப்படுத்திய பச்சை மிளகாய் சாஸ், பச்சை மிளகாய் சாஸ் ஒரு ஸ்பூன். அதே போல் பதப்படுத்திய பழுத்த ரெட் சில்லி சாஸ் அது ஒரு ஸ்பூன்.
அது ஒரு ஸ்பூனா?
பச்சை வடையும் போகுது, கலர்ஸும் சேருதுண்ணா.
இந்த உணவுக்கு தேவையான அளவு தூள் ஒரு கால் டேபிள் ஸ்பூன் அளவு வெள்ளை மிளகு தூள் கொடுக்கும்.
வெள்ளம்
வெட்டி வச்ச வெங்காய இதழ்கள்
ஸ்ப்ரிங் ஆனியன் ஆ பாதியை இப்போ சேர்த்துட்டு பாதியை கார்னிஷாக வச்சுக்கிறோம்.
கார்னிக்ஸா. மசாலா போட்டு வச்ச கோழிக்கறியை இறக்குறேனா எப்படியா?
வித்தியாசம் வித்தியாசம்.
கலர்ஃபுல்லாகவும் இருக்குது, சும்மா வேற லெவலாகவும் இருக்குது. நான் பார்க்க இதுவரையும் நம்ம பார்க்காத செய்யாத கோழி வண்ணத்தையே இறக்கிறோண்ணா.
சமையலோட வண்ணத்தை
ஆமாம்,
ஆமாண்ணே,
நம்ம புஷ்பாவோட கை வண்ணம்.
கை வண்ணம்.
சிக்னேச்சர் டிஷ். தமாஷா செஞ்ச ஒரு டிஷ்ஷு, ஆனால் எங்கள் கிச்சனில் இதே மெயின் டிஷ்ஷாக மாறிச்சு.
ஆ
பா, இப்படி இருந்தால் அப்படி மெயின் டிஷ்ஷாக தான் வரும்.
இந்த வண்ணத்துக்கும் வண்ணத்தையும் ருசியும் சேர்த்து கொடுக்கறதுக்காக வெள்ளை எள்ளு. ஃபைனல் டச்சப் நம்ம ஸ்ப்ரிங் ஆனியன்.
இறக்குறோம், கொண்டி முதியோர் இல்லத்தில் கொடுக்குறோம்.
அதுக்கு முன்னாடி நம்ம சுவைக்கிறோம்டா.
சுவைக்கிறோமா?
நெய் வந்து நல்லா சூடாச்சு. இந்த நேரத்தில் வந்து முந்திரி பருப்பை சேர்த்துக்கிறோம். இந்த நேரத்தில் வந்து கிஸ்மிஸ்.
ஊட்டிட்டு
ஸ்டவ் ஆஃப் பண்ண வேண்டியதானே.
ஓகே, நல்ல தரமாக எடுத்த தாளிப்பு தானா?
ஆமாண்ணே, நம்ம அல்வா செம்மையாக ரெடியாக இருக்குண்ணே.
போடு
இந்த தாளி போட சேர்த்து
போட்டு வேற லெவல் தாளிப்பு. நெய் மணம் டைரக்டாகவும் சேர்த்துருக்கோம், இப்போ தாளிப்புலையும் நெய் சேர்த்துருக்கோம்.
அள்ளும். கத்திரிக்காய் பச்சடி ரெடி ஆயிடுச்சுண்ணே. இப்போ வந்து மல்லியை போட்டு ஃபைனல் டச்சப் முடிச்சுக்கிறோண்ணே.
மூணு பிரிவு முதியோர் இல்லத்துக்கு தரமான சிக்கன் பிரியாணி தம்மு அடிக்கிறேண்ணா. எப்படியா?
வா, செம்ம வாசனைடா. ஹோட்டல் பிரியாணியே தோக்கடிச்சிடும் போல இருக்க புஷ்பாவோட கைவண்ணத்துலையா?
ஆமாண்ணா, வேற லெவலில் பண்ணியிருக்காரு. சூடாக உட்காந்து குடும்பத்தோட சாப்பிட்ற மாதிரி இன்னைக்கு நம்ம முதியோர் இல்லத்தில் எல்லாரும் உட்கார சாப்பிட்ற அழகை நம்ம பார்க்க போகிறோம்.
அட்டகாசமான பிரியாணி, அது கூட ரெண்டு முட்டை,
பிறந்த நாள் விழாண்ணா
கத்திரிக்காய் தொக்கு, தயிர் பச்சடி, கோழிக்கறி புதினா பட்டாசு.
செடி
ஆ, சிறப்புடா.
எப்படியா?
எல்லா வண்ணமும் இருக்குடா இலையில.
கணிகை வேந்தன் அந்த குழந்தையோட பிறந்த நாளுக்காக இன்னைக்கு தட்டப்பட்டலான பிறந்த நாள் விழா முதியோர்களுக்கும் நம்மளுக்கும் வச்சிருக்காருண்ணா. முதல் வருடத்திலே அந்த குழந்தை இவ்வளோ முதியோர் இல்லத்துக்கு உதவுதுன்றதுனால எனக்கு ரொம்ப ரொம்ப விருப்பமாக இருக்குது. அதில் எனக்கு சாப்பிட்றதுல இந்த பிறந்த நாள் எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது.
பிரியாணியோட சிக்கன் இந்த பாருங்க, உடைச்சாலே அப்படி வரும்.
சிக்கன் மஜாவாக இருக்குப்பா, மஜா மஜா. அப்படியே பச்சை மிளகாவோட எடுத்து
பச்சை மிளகாவா?
பட்டாசுடா, வெடிக்குதா வாயில?
கலர் வண்ணம் பார்க்கும்போது நினச்சோம் வேறு லெவலில் இருக்க போகுதுன்னு. வேறு லெவலுங்க ஐயா, சூப்பர்.
Thank you.
அரபியில் இருக்கவங்க காரமே சாப்பிட மாட்டாங்கண்ணே. இதை பார்த்துட்டு எத்தனையோ பேர் இப்போ காரம் சாப்பிட ஆரம்பிச்சிட்டாங்கண்ணே. உண்மையாலுமே அந்த மாதிரி ஒரு ஃப்ளேவர்ண்ணே.
ம்
நீங்கள் சாப்பிட்டா தான் உங்களுக்கு தெரியும். நீங்கள் செஞ்சு பாருங்கள், மஸ்ட் அண்ட் ட்ரை.
இந்த மாதிரிலாம் ருசி இருந்ததுன்னா கூட இருக்கிறவங்களே மறந்துடுவாங்கண்ணா. கண்டிப்பாக எதுக்கும் கொஞ்சம் நேரம் சுரண்டிக்கிட்டே இருங்க, அப்படின்னா தான் ஞாபகம் வரும். அரைச்சி போட்ட மசாலாவும் அப்புறம் அந்த வெங்காயம் நம்ம பச்சை மிளகாலாம் வேறு லெவல்ண்ணா, சொல்ல வார்த்தையே இல்லை.
அன்னைக்கு செஞ்ச பட்டாக்காவும் இன்னைக்கு செஞ்ச பட்டாக்காவும் சேம் ஃப்ளேவர் சேம் டேஸ்ட்.
ஓ, நீங்கள் அரேபியாவில் வேலை பார்த்தீங்களா அங்கே?
அங்கே.
ஓ, அதே மாதிரி கொண்டு வந்துட்டீங்கன்ற.
ஆ
ஓகே ஓகே.
என்ன கேஎஃப்சி சிக்கனில் வந்து புதினா பச்சை மிளகாய் போட்டு அடித்தா எப்படி இருக்கும், அந்த லெவலில் சும்மா கும்முன்னு இருக்குது. நம்ம முதியோர் இல்லத்துக்கு தரமாக கொண்டு மதிய விருந்து கொடுக்குறேண்ணா. யார் யாரோ என்னென்னமோ பண்ணுறாங்க, ஆனால் நம்ம சேனலை பார்த்து நல்ல உணவுகளாக வெரைட்டி வெரைட்டியாக செஞ்சு உங்கள் வீட்டில் இருக்கிறவங்களும் சரி உங்கள் உறவுகளுக்கும் சரி விதவிதமாக கொடுங்க. உங்களுக்கும் விதவிதமாக வீடியோக்களை காத்துக்கிட்டு இருக்கு, காத்துக்கிட்டு.
வர காத்துட்ருக்கு.
ஹைதராபாத் சிக்கன் பிரியாணி,
ஹைதராபாத் சிக்கன் பிரியாணி.
ஆ புதினா மல்லி பட்டாசு சிக்கன், கோழி முட்டை, கத்திரிக்காய் தொக்கு, தயிர் பச்சடி, கேரட் அல்வா.
அன்பான ஆண்டவரே, இந்த புதிய நாளுக்காக நாங்கள் வாழ்த்துகிறோம், புகழ்கின்றோம், உமக்கு நன்றி கூறுகின்றோம். இன்றைக்கு கணிகை வேந்தன் என்ற குழந்தையினுடைய முதலாண்டு பிறந்த நாளை முன்னிட்டு அவர்கள் இந்த உணவை நமக்கு அளித்திருக்கிறார்கள். இதற்காக இறைவனுக்கு நன்றி கூறுவோம். அவர்கள் கொடுத்த இந்த நல்ல எண்ணத்திற்காக ஜெபிப்போம். இந்த கணிகை வேந்தனுடைய பெற்றோர்களை இறைவன் பாதத்தில் ஆண்டவரை உம்மிடம் நாங்கள் சமர்ப்பிக்கின்றோம். இந்த கணிகை வேந்தனுடைய இந்த முதலாண்டு பிறந்த நாளை கொண்டாடும் நேரத்திலே அந்த குழந்தையின் பாதத்தில் வைக்கின்றோம். உடல் சுகத்தையும் உடல் நலத்தையும் நல்ல வளர்ச்சியும் முதிர்ச்சியும் எதிர்காலத்தில் அந்த குழந்தைக்கு எந்த தீங்கும் ஏற்படாமல் அந்த குழந்தைக்கு வேண்டிய அனைத்து அருள் ஆசீர்வாதங்களும் நீர் பொழிந்து நாளும் பொழுதும் நீர் உமது கைக்குள் வைத்து பாதுகாத்து வழிநடத்தி அந்த பெற்றோர்கள் இந்த குழந்தையினால் மகிழ்ச்சி வர செய்ய போவதற்காக உமக்கு நன்றி கூறுகிறோம். தொடர்ந்து வந்து நமக்கு வேண்டிய இந்த மதிய உணவை தொடர்ந்து கொடுக்கக்கூடிய இந்த katrathukaialavu இவர்களுடைய இந்த குரூப்புக்காக நம்ம ஜெபிப்போம்.
பிரியாணி நல்லா இருக்குங்களாம்மா? பிரியாணி எப்படி இருக்குங்க அக்கா? பிரியாணி எப்படிக்கா இருக்கா?
ஆ, நல்லா இருக்கு.
கணிகை வேந்தன் அந்த குழந்தையோட முதல்வரோட பிறந்த நாளுக்காக அவங்க குடும்பத்தார் கொடுத்துருக்காங்க.
மிக்க நன்றி.
சிஸ்டர் பிரியாணி எப்படி இருக்கு? அம்மா பிரியாணி எப்படி இருக்கு? கணிகை வேந்தன் அந்த குழந்தையோட பிறந்த நாளுக்காக அவங்க குடும்பத்தார் கொடுத்துருக்காங்க.
பிரியாணி சூப்பராக இருக்கு. Wish you many many happy returns of the day and prosperous. Wish you many many happy returns of the day.
பாட்டி பிரியாணி எப்படி இருக்கா? பிரியாணி நல்லா இருக்காம்மா? கணிகை வேந்தன் அந்த குழந்தையோட பிறந்த நாளுக்காக அவங்க குடும்பத்தார் கொடுத்துருக்காங்க.
அக்கா, பிரியாணி எப்படி இருக்கு?
சரி, நல்லா இருக்கு. இல்லை, நல்லா இருக்கு, சாப்பிடு, நல்லா இருக்கு.
சரிங்க, சாப்பிடு. இந்த பிரியாணி எப்படின்னா இருக்கா? கணிகை வேந்தன் அந்த குழந்தையோட பிறந்த நாளுக்காக கொடுத்துருக்காங்க. அக்கா, பிரியாணி எப்படிக்கா இருக்குது? நல்லா இருக்குங்களா? கணிகை வேந்தன் அந்த குழந்தையோட பிறந்த நாளுக்காக அவங்க குடும்பத்தார் ராமநாதபுரத்துலேருந்து கொடுத்துருக்காங்க. அக்கா, பிரியாணி நல்லா இருக்குங்களாக்கா?
பிரியாணி சூப்பராக இருக்கு. கணிகை வேந்தனுக்கு வாழ்த்துக்கள்.
தேங்க்யூக்கா. கணிகை வேந்தன் அந்த குழந்தையோட பிறந்த நாளுக்காக கொடுத்துருக்காங்க. கணிகை வேந்தன் அந்த குழந்தையோட பிறந்த நாளுக்காக அவங்க குடும்பத்தார் கொடுத்துருக்காங்க.
வாழ்த்துக்கள். கணிகை வேந்தன் எங்களுக்கு வாழ்த்துக்கள்.
குழந்தை கணிகை வேந்தன் அவங்களுடைய முதல் வருட பிறந்த நாளுக்காக அவங்க குடும்பத்தார் எல்லாம் சேர்ந்து ராமநாதபுரத்துலேருந்து இந்த விருந்து வைக்கிறாங்கன்னா இவ்வளோ முதியோர்களுக்கும் நான் இன்று பிறந்த நாள் காணும் அந்த குழந்தை வாழ்க்கையில் எல்லா செல்வங்களும் பெற்று நூறாண்டு காலம் வாழணும்னு katrathukaialavu குடும்பத்தின் சார்பாகவும் நீ பசியார போகிற முதியோர்கள் சார்பாகவும் பிறந்த நாள்
வாழ்த்துக்களையும் நன்றிகளையும் தெரிவித்துக் கொள்கிறோம்.
இதே மாதிரி உதவியெல்லாம் நீங்களும் செய்யணும்னு நினச்சா நம்ம சேனலில் வர நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்க. நம்ம katrathukaialavu சேனலை
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறந்துடாம பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க.
ஃபேஸ்புக்கில் பேஜ் இருக்கு, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க.
இன்ஸ்டாகிராம்லேயே பேஜ் இருக்கு, katrathukaialavu பாண்டி, அந்த பேஜையும் ஃபாலோ பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.